வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
வடக்கு கிழக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டமை ஒரு அரசியல் விபத்து என கனகரத்னம் சுஹாஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். கிளிநொச்சியில் ஆரம்ப பாடசாலை மாணவர்களின் பெற்றோர்கள் கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குற்றவாளிகள் அரசாங்கத்திற்குள் இருக்கும்போது யார் குற்றவாளிகள் என எமது கட்சியிடம் கேட்பது அர்த்தமற்றது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சதாசிவம் வியாழேந்திரனை எதிர்வரும் 8ஆம் நாள் வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத்தை 8ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. 6 மாதங்களாக கோமாவில் சிகிச்சை பெற்று வந்த பிரதேச செயலாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பணம் மற்றும் தங்கப் பொருட்களுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். போலி ஆவணங்கள் மூலம் கிரேக்க நாட்டிற்கு தப்பிச் செல்ல முயன்ற மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் அபாயம் உருவாகி வருவதாக ஜோதிட கலைஞரான எத்தோஸ் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விடுத்த மிரட்டலுக்கு ஈரான் பகிரங்கமாக பதில் மிரட்டல் விடுத்துள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். வடக்கு கிழக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டமை ஒரு அரசியல் விபத்து என கனகரத்னம் சுஹாஸ் சுட்டிக்காட்டியுள்ளார்.
வடக்கு கிழக்கில் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டமை ஒரு அரசியல் விபத்து என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுஹாஸ் சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த விடயத்தை நேற்று யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வடக்கு கிழக்கில் தெரிவு செய்யப்பட்ட தேசிய மக்கள் சக்தியின் 8 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமது பாவங்களுக்கு பரிகாரம் தேடும் நாள் வந்துவிட்டது.
ஆகவே இவர்கள் தமிழ் மக்களை காட்டிக் கொடுப்பதை தவிர்த்து தேசிய மக்கள் சக்தியில் இருந்து விலக வேண்டும். பிமல் ரத்நாயக்க அரசியல் கைதிகளை விடுவிக்க முடியாது என தெரிவித்திருந்த நிலையில் வெட்கமின்றி தமிழ் உறுப்பினர்கள் பதவிக்காக அவர் அருகில் ஒட்டிக்கொண்டு இருக்கின்றனர் என அவர் கடுமையாக சாடியுள்ளார். தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையில் அரசின் நிலைப்பாடு, தேசிய மக்கள் சக்தியின் தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் மோசமான அணுகுமுறை மற்றும் அவர்களின் தமிழர் விரோத அரசியல் நகர்வுகள் குறித்து அவர் கடுமையான விமர்சனங்களை வெளியிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலிலும் பாராளுமன்ற தேர்தலிலும் ஜேவிபியும் அனுரகுமாரவும் சுட்ட வடை இம்முறை வடகிழக்கில் பொரியாது அவியாது. மக்கள் மாயையிலிருந்து விலகிவிட்டார்கள். அதை உறுதிப்படுத்துவது போல் சம்பவங்கள் அரங்கேறிக் கொண்டு வருகிறது. முந்த நாள் ஜேவிபியினுடைய ஒரு எம்பி மருத்துவர் பவானந்த ராஜா அவர்கள் ஒரு கருத்தை முன் வச்சிருக்கிறார் மீட்டிங்ல. என்ன கருத்து என்றால், திஸ்ஸ விகாரையை அகற்றுவது தொடர்பாக அறிக்கை அனுப்பினாலும் மேல்மட்டத்தில இருந்து பதில் வராதாம். நாங்கள் டாக்டர்கிட்ட கேட்கிறோம், பிறகு என்னத்துக்கு டாக்டர் மரியாதை கெட்டு அற்பமான எம்பி பதவிக்காக தமிழினத்தை அழிச்ச ஜேவிபியோட ஒட்டி கொண்டிருக்கிறீர்கள்? ஒட்டிபிக்கு டாக்டர் பவானந்த ராஜா, சகோதரர்கள் ரஜீவன் மற்றும் இளங்குமரன் ஆகியோர். வடகிழக்கில் 8 எம்பி இருக்கு. இந்த 8 பேரும் வந்தது ஒரு அரசியல் விபத்து. அந்த 8 பேரும் தாங்கள் செய்த பாவத்துக்கு பரிகாரம் தேடுறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. உடனடியாக இந்த 8 பேரும் ஜேவிபியில இருந்து வெளியேறி தமிழினத்தை காட்டி கொடுப்பதை நிறுத்த வேண்டும். நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்த பிமல் ரட்நாயக்க வவுனியால வச்சு அறிவிச்சிருக்கிறார், அரசியல் கைதிகளை உடனடியாக விடுவிக்க முடியாது என்று. அவருக்கு பக்கத்துல வெக்கம் கெட்டு தமிழ் உறுப்பினர்கள் பதவிக்காக ஒட்டி கொண்டிருக்கிறார்கள். அவர் பேட்டி கொடுத்த அதே நேரமும் இருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தில இருந்து டாக்டர் பவானந்த ராஜா, ரஜீவன், இளங்குமரன் என்று 3 பேர் இவிய வச்சு கொண்டு ஜேவிபி அறிவிக்குது, அரசியல் கைதிகளை விடுவிக்க முடியாது, தமிழர்களுக்கு ஒரு சர்வதேச விசாரணையை நடாத்த முடியாது. இதுக்கு பிறகுமே ஜேவிபியோட நிக்கிறீங்க. இந்த ஜேவிபி யார்? யுத்தத்தின் இறுதி கட்டத்துல மஹிந்த ராஜபக்சவை உசுப்பேத்தி அவரோடு சேர்ந்து முள்ளிவாய்க்காலில் தமிழர்களை முடிச்ச கட்சி, இனப்படுகொலைக்கு பொறுப்பு கூற வேண்டிய கட்சி. அதுவும் டாக்டர் பவானந்த ராஜா வெட்கம் இல்லாமல் சொல்றார், தாங்கள் அறிக்கை அனுப்பினாலும் மேலிடத்தில இருந்து பதில் வராது. அப்ப உங்களுடைய அறிக்கைக்கு மதிப்பில்லாத, உங்களுடைய அறிக்கைக்கு பதில கூட தர முடியாத இவர்கள் என்னடா தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வையோ அல்லது நல்லதையோ செய்ய போயினோம்? டாக்டர், நீங்கள் சிந்திக்கணும். அற்ப பதவிக்காக தமிழினத்தை அடகு வைக்காதீர்கள். இந்த உள்ளூராட்சி மன்றங்கள்ல ஜேவிபியோட சேர்ந்து போட்டியிட்டு தமிழினத்தை காட்டி கொடுப்பதற்கும் ஒரு கூட்டம் வெளிக்கிறது. இது வேதனையான உண்மை. இப்ப வந்த புதிய இளைஞர் யுவதிகளுக்கு, இப்பதான் 20-21 வயசு நிரம்பி இருப்பவர்களுக்கு கடந்த காலங்கள் தெரியாது, ஜேவிபியினுடைய உண்மை முகம் தெரியாது. அவர்கள் படுபாதகர்கள், தமிழினத்தை அழித்தவர்கள். தமிழினத்தை மாத்திரம் இல்லாமல் தங்களோட சொந்த சிங்கள சகோதரர்களையே கொலை செய்தவர்கள் தான் ஜேவிபி. இவர்கள் இப்பொழுது என்பிபி என்ற ஒரு சாயத்தை பூசிக்கொண்டு அது மக்களை ஏமாற்றுவதற்கு வந்திருக்கிறார்கள். தேர்தலுக்கு முதல் சொன்னார்கள், தாங்கள் வந்தவுடன் மதுபான அனுமதி பத்திரங்களை சட்டவிரோதமாக பெற்றவர்களுடைய விவரங்களை வெளிப்படுத்துவோம் என்று. எங்க வெளிப்படுத்தினார்கள்? மக்களை ஏமாற்றினார்கள். இப்பொழுது சொல்லுகிறார்கள், உள்ளூராட்சி தேர்தலுக்கு பிறகு ஏப்ரல் 21க்கு இடையில ஈஸ்டர் குண்டு தாக்குதலினுடைய சூத்திரதாரிகளை வெளியேறிவினமா. ஏன் இப்ப வெளியேறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன தடை? நீங்கள் தானே ஆட்சியில இருக்கிறீர்கள். யாழ்ப்பாணத்துல இருந்து 3 எம்பி ஜேவிபியில இருக்கு, 3 பேர்ட்ட மூச்சையும் காணையில. ஒருத்தனை பார்த்தா நேற்று பஸ் ஸ்டாண்டுக்குள்ள விளக்கு மாத்தால தண்ணிய தடவி கொண்டிருக்கிறான். விளக்கு மாத்தால எங்கேப்பா தண்ணிய தடவுறது? ஏன் மக்களை ஏமாற்றிய?
கிளிநொச்சியில் ஆரம்ப பாடசாலை மாணவர்களின் பெற்றோர்கள் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர்.
கிளிநொச்சி முழங்காவில் ஆரம்ப பாடசாலை மாணவர்களின் பெற்றோர்கள் கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று காலை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை அதிபர் ஆசிரியர்களுக்கு எதிராக சமூக வலைதளங்கள் ஊடாக பரப்பப்படும் அவதூறு பரப்புரைகளை தடுக்க கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதனால் பாடசாலையின் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் ஸ்தம்பிதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குற்றவாளிகள் அரசாங்கத்திற்குள் இருக்கும் போது யார் குற்றவாளிகள் என எமது கட்சியிடம் கேட்பது அர்த்தமற்றது என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக வழக்கு தொடரப்படுவதை தவிர்ப்பதற்காகவே சானி அபேசேகர மற்றும் ரவி செனவிரத்ன ஆகியோர் அரசாங்கத்தில் முக்கிய பதவிகளை வகித்து அரசியல் தஞ்சம் அடைந்துள்ளதாக, எனவே அவர்களிடம் ஜனாதிபதி கேள்வி கேட்க வேண்டும் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வுத் துறையின் இயக்குனர் சானி அபேசேகர மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் நடந்தபோது முக்கிய பதவிகளை வகித்த முன்னாள் மூத்த அதிகாரி ரவி செனவிரத்ன போன்றவர்கள் என்ன நடந்தது, எப்படி நடந்தது என்பதை நன்கு அறிவார்கள். ஆகவே அரசாங்கம் முதலில் அவர்களிடம் கேள்வி கேட்க வேண்டும் என்று நாமல் ராஜபக்ஷ கோரியுள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் முன்னணியின் தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினரின் 2 மகன்கள் தாக்குதலில் ஈடுபட்டனர் என்பது தெரிந்த உண்மையாகும். இந்த நிலையில் அரசாங்கம் முழு பிரச்சினையையும் அரசியலாக்குவதற்கு பதிலாக சம்பவங்கள் உண்மையில் எப்படி நடந்தன என்று அவரிடம் கேட்க வேண்டும் என்று நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எனவே உண்மையான குற்றவாளிகள் அரசாங்கத்திற்குள் இருக்கும்போது குற்றவாளிகள் யார் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்களிடம் கேட்பது அர்த்தமற்றது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
சதாசிவம் வியாழேந்திரனை எதிர்வரும் 8ஆம் நாள் வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் சதாசிவம் வியாழேந்திரனை எதிர்வரும் 8ஆம் நாள் வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. லஞ்சம் பெறுவதற்கு உதவி மற்றும் ஆதரவு வழங்கிய குற்றச்சாட்டில் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் குறித்த வழக்கு இன்றைய நாள் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இன்னும் முடிவடையவில்லை என்று லஞ்ச ஆணைக்குழு அதிகாரிகள் அளித்த தகவலை ஏற்றுக்கொண்ட கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இதேவேளை லஞ்சம் பெறுவதற்கு உடந்தையாக இருந்தார் என்ற குற்றச்சாட்டில் கடந்த 25/3/2025 அன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத்தை 8ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத்தை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. அதன்படி நாடாளுமன்ற உறுப்பினரை எதிர்வரும் 8ஆம் நாள் வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் தனுஜா லக்மாலி உத்தரவிட்டுள்ளார். 3 வழக்குகள் தொடர்பாக கடந்த 27ஆம் நாள் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட சாமர சம்பத்திற்கு 2 வழக்குகளில் பிணை வழங்கப்பட்டது. ஆனால் இன்று வரை ஒரு வழக்கு தொடர்பான குற்றச்சாட்டில் அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
6 மாதங்களாக கோமாவில் சிகிச்சை பெற்று வந்த பிரதேச செயலாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
யாழ் போதனா வைத்தியசாலையில் 6 மாதங்களாக கோமாவில் சிகிச்சை பெற்று வந்த பிரதேச செயலாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். குறித்த பிரதேச செயலாளர் நேற்றைய நாள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மடு கற்கிரந்தகுளம் பகுதியைச் சேர்ந்த சகாயராஜா ஜேசுதாஸ் பெரேரா என்ற 35 அகவையுடையவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் குறித்த பிரதேச செயலாளர் கடந்த 6 மாதங்களுக்கு முன்னர் அனுராதபுரம் வீதியில் உந்துருளியில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை நடந்து சென்றவர் மீது மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளார். இதன்போது நடந்து சென்ற நபர் சிறிய காயங்களுடன் உயிர் தப்பிய நிலையில் குறித்த பிரதேச செயலாளர் கோமா நிலைக்கு சென்றுள்ளார். இதன் பின்னர் மதவாச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கிருந்து அனுராதபுரம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அங்கு 2 மாதங்கள் கோமா நிலையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். அதன் பின்னர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு 4 மாதங்கள் கோமா நிலையில் சிகிச்சை பெற்றுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்றைய நாள் உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார்.
பணம் மற்றும் தங்கப் பொருட்களுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
கொழும்பு ராகம பகுதியில் பணம் மற்றும் தங்கப் பொருட்களுடன் பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா காவல்துறையினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேல் மாகாணம் வடக்கு குற்றப்பிரிவை சேர்ந்த அதிகாரிகள் குழு நடத்திய சோதனையின் போது இந்த பெண் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சந்தேக நபரிடமிருந்து 13 கிராம் 500 மில்லி கிராம் ஹெரோயின் மற்றும் ஹெரோயின் விற்பனை மூலம் பெற்றதாக சந்தேகிக்கப்படும் 1.1 மில்லியன் ரூபாய் பணம், 4 மில்லியன் மதிப்புள்ள தங்கம், 2 மின்னணு தராசுகள் மற்றும் ஒரு கையடக்க தொலைபேசி ஆகியவற்றை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மீட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண் களனி பிரதேசத்தை சேர்ந்த 24 அகவையுடையவர் என ஸ்ரீலங்கா காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பாக மேல் மாகாணம் வடக்கு குற்றப்பிரிவு அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
போலி ஆவணங்கள் மூலம் கிரேக்க நாட்டிற்கு தப்பிச் செல்ல முயன்ற மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
போலி ஆவணங்களை தயாரித்து கிரேக்க நாட்டிற்கு தப்பிச் செல்ல முயன்ற மூவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று மதியம் கைது செய்யப்பட்ட மூவரும் பங்களாதேஷ் நாட்டினை சேர்ந்தவர்களாவர். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் எல்லை கண்காணிப்பு பிரிவின் அதிகாரிகளால் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்கள் சுற்றுலா விசாவில் நாட்டிற்கு வந்த 22, 24 மற்றும் 25 அகவையுடைய 3 பங்களாதேஷ் இளைஞர்கள் என விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விமான போக்குவரத்து அனுமதிக்காக வழங்கப்பட்ட கிரேக்க குடியிருப்பு விசா தொடர்பில் விமான போக்குவரத்து அதிகாரிகளுக்கு சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் எல்லை கண்காணிப்பு பிரிவின் அதிகாரிகளிடம் சந்தேக நபர்கள் ஒப்படைக்கப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
இனி சர்வதேச செய்திகள். மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் அபாயம் உருவாகி வருவதாக ஜோதிட கலைஞரான ஏதோஸ் தெரிவித்துள்ளார்.
கொரோனா குறித்து துல்லியமாக கணித்த ஜோதிட கலைஞர் ஒருவர் மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் அபாயம் உருவாகி வருவதாக எச்சரித்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கொரோனா, பிரித்தானிய மகாராணியார் இரண்டாம் எலிசபெத்தின் மரணம் மற்றும் உக்ரைன் ஊடுருவல் போன்ற விடயங்களை துல்லியமாக கணித்ததால் வாழும் நாஸ்ட்ரடமாஸ் என பிரேசில் நாட்டை சேர்ந்த ஜோதிட கலைஞரான எதோஸ் அழைக்கப்படுகின்றார். இந்த நிலையில் மூன்றாம் உலகப் போர் குறித்து எச்சரிக்கை விடுத்துள்ள அவர் தற்போது மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் அபாயம் இருப்பதாக தெரிவித்துள்ளார். வரலாற்றில் சிறிய விடயங்களே உலகப் போர் வெடிக்க காரணமாக அமைவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆஸ்திரிய ஹங்கேரிய பேரரசின் வாரிசான பிரான்சிஸ் பெர்டினாண்ட் என்பவர் கொல்லப்பட்ட விடயமே முதலாம் உலகப் போர் துவங்க காரணமாக அமைந்தது. போலந்து ஊடுருவல் இரண்டாம் உலகப் போர் துவங்க காரணமாக அமைந்தது. தற்போது இதேபோல சிறிய சிறிய மோதல்கள் ஆங்காங்கு நடந்து கொண்டே இருக்கின்றன. குறிப்பாக ஜனவரியில் லாத்வியாவுக்கும் ஸ்வீடனுக்கும் இடையில் கடலுக்கடியில் செல்லும் ஆப்டிக் கேபிள்கள் சேதப்படுத்தப்பட்டதையும், டிசம்பர் மாதம் பின்லாந்திற்கும் எஸ்தோனியாவுக்கும் இடையில் கடலுக்கடியில் செல்லும் மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு கேபிள்கள் சேதப்படுத்தியதாக சந்தேகத்தின் பேரில் பின்லாந்து காவல்துறையினர் ரஷ்ய எண்ணெய் டேங்கர் ஒன்றை கைப்பற்றிய விடயத்தையும் ஜோதிட கலைஞர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் பால்டிக் கடலில் கண்ணுக்கு தெரியாத ஒரு போர் வெடித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கடலுக்கடியில் செல்லும் இந்த கேபிள்கள் நாகரிக யுகத்தில் தொலைத்தொடர்புக்கு அத்தியாவசியமான அடிப்படை விடயங்கள் என்பதை அவர் தெரிவித்துள்ளார். அவை சேதப்படுத்தப்படும் போது இராணுவம் முதல் பல்வேறு டிஜிட்டல் அமைப்புகள் பாதிக்கப்படும் அபாயம் உள்ளதாகவும் அதனால் பெரும் பொருளாதார நிலையற்ற தன்மையும் உருவாகக்கூடும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். கேபிள்கள் சேதப்படுத்தப்பட்டது சதிச்செயல் என தெரிய வந்தால் நேட்டோ எப்படி பதிலடி கொடுக்கும்?
ரஷ்யா மீது நேரடியாக குற்றம் சாட்டினால் ரஷ்யா எப்படி பதிலளிக்கும் என அவர் கேள்வி எழுப்பியிருந்தார். அத்தோடு தென் சீன கடலில் உருவாகியுள்ள பதற்றம் எதிர்காலத்தில் சீன அமெரிக்க மோதலாக வெடித்தால் என்ன ஆகும் என்பது தொடர்பில் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் இதுபோல் கடலுக்கடியில் செல்லும் கேபிள்களை சேதப்படுத்துதல், தென் சீன கடலில் உருவாகி வரும் பதற்றம் போன்ற விடயங்கள் கூட மூன்றாம் உலகப் போருக்கு காரணமாக அமைந்துவிடக் கூடும் என ஜோதிட கலைஞர் எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விடுத்த மிரட்டலுக்கு ஈரான் பகிரங்கமாக பதில் மிரட்டல் விடுத்துள்ளது.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் விடுத்த மிரட்டலுக்கு ஈரான் பகிரங்கமாக பதில் மிரட்டல் விடுத்துள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வளைகுடா நாடான ஈரான் ரகசிய அணு ஆயுத சோதனைகள் மற்றும் தயாரிப்பில் ஈடுபட்டு வருவதாக அமெரிக்கா தொடர்ந்தும் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து வருகின்றது. இதுகுறித்து ஈரான் தங்களுடன் நேரடி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கூறியிருந்த நிலையில் அதற்கு ஈரான் மறுப்பு தெரிவித்துள்ளது. இதனையடுத்து ஈரான் எங்களுடன் ஒப்பந்தம் செய்யவில்லை என்றால் குண்டு வீசி தாக்குதல் நடத்துவோம் என்றும் அவர்கள் இதற்கு முன்பு கண்டிராத வகையில் இந்த தாக்குதல் இருக்கும் எனவும் ட்ரம்ப் அதிரடி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் தற்போது ஈரான் தனது செயற்பாடுகள் மூலம் அமெரிக்காவை எச்சரிக்கும் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளது. அந்த வகையில் ஈராக் உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள அமெரிக்க இராணுவ நிலைகளை குறிவைத்து ஈரானின் குறிவைத்து தாக்கும் ஏவுகணைகள் நிறுத்தப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் வான்வழி தாக்குதலை முறியடிக்கும் அமைப்பையும் ஈரான் முடக்கியுள்ளது. அதன்படி இந்த ஒப்பந்த விவகாரத்தில் அமெரிக்கா ஈரான் இடையே போர் மூளும் அபாயம் எழுந்துள்ளமை உலக நாடுகள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.